வணக்கம், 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 வணக்கம் பலமுறை சொன்னேன்.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். வாழ்க்கையில் நாம் நினைத்தபடியெல்லாம் நடக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக எல்லா நாளும் அப்படி நடப்பதில்லை. சில சமயங்களில் நினைத்து பார்க்காததும் நடக்கத்தான் செய்கிறது. சரி, இன்றைய கதைக்கு வருவோம். ஒரு மலை பிரதேசத்தில் ஒரு இளம் தம்பதிகள் பேருந்தில் சென்று கொண்டிருந்தார்கள். வளைந்து நெளிந்த பாதைகளில் சென்று கொண்டிருந்தது அந்த பேருந்து. பேருந்தில் மேலும் பல பயணிகளும் இருந்தனர். மலையின் உயர பகுதியில் பேருந்து சென்று கொண்டிருந்த சமயத்தில் அந்த தம்பதிகள் பேருந்தை நிறுத்தச் சொல்லி இறங்கிக் கொண்டனர். இறங்கிய இடத்திலிருந்து சற்று தள்ளி இருந்த பாறையில் இருவரும் ஏறினர். பாறையின் உச்சியில் இருந்து பாதாளத்தை பார்த்தபோது கால்கள் கூசின, உடல் நடுங்கியது. இருவரும் கண்களை மூடிக்கொண்டனர். அப்போது மிக பெரிய சத்தம் பின்னால் கேட்டது. இருவரும் திரும்பி பார்த்தார்கள். மலையிலிருந்து பாறைகள் உருண்டன. இவர்கள் இறங்கிய பேருந்தின் மீது மலையிலிருந்து மிக பெரிய பாறை ஒன்று விழுந்து பேருந்தை நசுக்கி இருந்தது. பயங்கரமான விபத்து. பேருந்தில் வந்தவர்களில் ஒருவர் கூட உயிர் தப்பவில்லை. இவர்கள் இருவரை தவிர மற்ற அனைவருமே பாறைக்கு அடியில் மாட்டி உயிரை விட்டிருந்தனர். என்ன ஒரு கொடுமையான காட்சி! வனக்குரங்குகள் மலை உச்சிக்கு பாய்ந்து தாவி ஓடின. இளந்தம்பதிகள் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அதிலே அவன் சொன்னான், நாம் பேருந்திலிருந்து இறங்கியிருக்கவே கூடாது என்று. சரியாக சொன்னீங்க என்றாள் அவள். அவர்கள் சொன்னது சரிதான். அவர்கள் அந்த பேருந்தில் இருந்து இறங்கியிருக்காமல் பயணித்து இருந்தால் சில நிமிடங்களுக்கு முன்னரே அந்த பேருந்து அந்த இடத்தை கடந்து போயிருக்கும். பாறை விழும் பேராபத்தில் இருந்து அனைவரும் உயிருடன் தப்பியிருப்பார்கள். தற்கொலை செய்து கொள்வதற்காக இந்த தம்பதியினர் பேருந்திலிருந்து இறங்கி பாறையினுடைய உச்சிக்கே சென்றார்கள். ஆனால் அவர்கள் நினைத்தது நடக்கவில்லை. ஆனால் நினைத்து பார்க்க முடியாத ஒன்று அங்கே நடந்துவிட்டது. இப்படித்தான் வாழ்க்கையிலே சில சமயங்களில் நினைத்து பார்க்காததும் நடக்கத்தான் செய்கிறது. கதையை கேட்டமைக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.